கிறிஸ்துவுக்கு முன் 3ஆம் நூற்றாண்டு பண்டைய எகிப்தை ஆட்சி செய்தான் Ptolemy என்கிற அரசன். அவனுக்கு ஒரு ஆசை, உலகின் அனைத்து அறிவும் ஒரே இடத்தில் குவிய வேண்டும். அதற்கு அவன் தேர்ந்தெடுத்த நகரம் அலெக்சாண்ட்ரியா. அதை எப்படி செய்வது என்று யோசித்தான். இறுதியில் எகிப்து நாட்டுக்கு வரும் கப்பல்களில் இருக்கும் அனைத்து புத்தகங்களையும் அலெக்சாண்ட்ரியா நூலகத்துக்கு கொடுக்க வேண்டும் என்று ஆணை பிறப்பித்தான். இதை கேட்ட கப்பல் தலைவர்கள் ஆச்சரியத்தில் விழித்தனர். அரசர் மீது கோபம் கொண்டனர். இருந்தும் புத்தகங்கள் உடனே அலெக்சாண்ட்ரியா நூலகத்துக்கு கொண்டு செல்லப்பட்டன. சில வாரங்கள் கழித்து கப்பல்கள் வந்த வேலை முடிந்து அவர்களுடைய பயணத்தை தொடங்கும் சமயம் அவர்களுக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி காத்திருந்தது. அவர்களிடம் எடுத்த புத்தகங்கள் அவர்களிடமே திருப்பிக் கொடுக்கப்பட்டது. ஆம், அலெக்சாண்ட்ரியா நூலகத்தில் திறமையான எழுத்தாளர்களை வைத்து அந்த புத்தகத்தில் உள்ள ஒவ்வொரு பக்கத்தையும் ஒவ்வொரு வரியையும் அதே மொழியில் நகலெடுத்துக் கொண்டார்கள். அதன் பின் அந்த புத்தகங்களை எடுத்தவர்களிடமே திருப்பிக் கொடுத்து விட்டார்கள். ஆம், அசல் புத்தகம் அலெக்சாண்ட்ரியா நூலகத்தில் எப்பொழுதுமே இருந்துவிடும். இதனால் அலெக்சாண்ட்ரியா நூலகத்தை உலகின் முதல் மற்றும் மிகப்பெரிய அறிவுக்களஞ்சியமாக மாற்றிவிட்டார்கள். கிரேக்கத்தின் தத்துவங்கள், இந்தியாவின் கணிதம், மெசபத்தோமியாவின் வானவியல் என்று உலகின் அனைத்து அறிவும் ஒரே கூரையின் கீழ் குடியேறியது.